வணக்கம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் காய் நகர்த்துதல்கள் தற்பொழுதே துவங்கிவிட்டன. எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது, அதே போன்று திமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு தேர்தல் வியூகம் வகுப்பது, அதே போன்று சட்டமன்ற தேர்தல் பணிகளை கவனிப்பது உள்ளிட்ட பணிகளுக்காக தற்பொழுது ராபின் சர்மா நிறுவனத்துடன் திமுகவானது ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை தற்பொழுது திமுக ஒரு கௌரவ பிரச்சனையாக கருதுகிறது. இரண்டாவது முறையாக மீண்டும் ஆட்சியை தக்க வைப்பதற்கான அந்த பணிகளை திமுக முன்னெடுத்திருக்கிறது. எப்படியாவது அஇஅதிமுக மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விட மாட்டோமோ என அதிமுகவும் தொடர்ந்து அதற்கான பணிகளை தற்பொழுது மேற்கொள்ள துவங்கி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் தற்பொழுது அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஜான் ஆரோக்கியசாமி அதற்கான அந்த பணிகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார். அஇஅதிமுகவை பொறுத்தவரை சுனில் அவர்களின் நிறுவனம் இந்த பணிகளை முன்னெடுத்து வருகிறது. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார யுக்திகளை வகுக்க ராபின் சர்மாவின் ஷோ டைம் கன்சல்டன்சி நிறுவனம் திமுகவுடன் ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. இந்த நிறுவனத்தை எடுத்துக்கொண்டோமேனால் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவிற்கும், மேகாலயா மாநிலத்தில் தேசிய மக்கள் கட்சிக்கும், மகாராஷ்டிராவில் சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே பிரிவிற்கும் தேர்தல் யுக்திகளை வகுத்து கொடுத்தது ராபின் சர்மாவின் ஷோ டைம் கன்சல்டன்சி நிறுவனம். இந்த நிறுவனத்துடன் தான் தற்பொழுது திமுகவானது அந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டோமேனால் அவர்கள் பிரசாந்த் கிஷோர், PK என்று அழைக்கப்படக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தலைமையில் திமுக தேர்தலை எதிர்கொண்டது. பிரச்சார யுக்திகளை கையாண்டது. ஐபேக் நிறுவனம் இதற்கான பணிகளை முன்னெடுத்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திமுகவை பொறுத்தவரை ஒரு வெற்றிகரமான நிறுவனமாக இருக்க வேண்டும். அது கடந்த காலங்களில் எவ்வாறு பணியாற்றிருக்கிறது என்பதனை பொறுத்து தற்பொழுது ராபின் சர்மா நிறுவனத்துடன் அந்த ஒப்பந்தமானது போடப்பட்டிருக்கிறது. அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் இந்த பணிகளை வகுத்து கொடுத்து வருகிறார். அஇஅதிமுகவை பொறுத்தவரை சுனில் அவர்கள் இந்த பணிகளை வகுத்து கொடுத்து வருகிறார். இந்த முறை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தமிழக தேர்தலை கவனிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் பீகாரில் ஏற்கனவே ஒரு கட்சியை துவங்கி கடந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறார். அவர் எந்த இடத்திலும் வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னாலுமே கூட தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் அதற்கான பணிகளை முன்னெடுக்கவில்லை. அதற்கு பதிலாக ராபின் சர்மா அவர்களின் ஷோ டைம் கன்சல்டன்சி அவர்கள் இதற்கான பணிகளை முன்னெடுக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு அலுவலகம் அமைக்கக்கூடிய அந்த பணியானது தேனாம்பேட்டை அல்லது ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய நகரின் மைய பகுதியில் அமைய இருக்கிறது. இதற்காக ஆட்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த பணிகளும் நடைபெற்று வருகிறது. 234 தொகுதிகளுக்கும் சட்டமன்ற தேர்தல் வியூகம் வகுப்பது, அதே போன்று திமுகவிற்கான தேர்தல் அறிக்கையை தயாரித்து கொடுப்பது, பூத் கமிட்டியில் எவ்வளவு ஆட்கள் நியமிக்கப்பட வேண்டும், தற்பொழுதே அதற்கான பணிகளை துவங்க வேண்டும் என்பது குறித்தும் திமுக இன்னும் ஓராண்டு காலம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுதே அதற்கான பணிகளை முன்னெடுக்க துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ராபின் சர்மா அவர்களுடன் நிறுவனத்துடன் திமுக ஒப்பந்தம் இறுதியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது.